ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு F W C second டேர்ம்ல வந்த ஏழாவது கேள்வியை பார்க்க போறோம். சரியா? ஏ கமா பி காவி என்பன ஏ காவி சக பி காவி முழுவதின் மட்டு சமம் ஏ காவி சய பி காவி முழுவதின் மட்டு ஆக இருப்பின் ஆக இருப்பின் ஏ கமா ஏ செங்குத்து பி காவி என காட்டுக. அதாவது ஏ காவியும் பி காவியும் ஒன்று கொண்டு செங்குத்துன்னு சொல்லி காட்டவும். சரியா? இதுக்கு முதல் நான் கொஞ்சம் தியரியை கொஞ்சம் ரிவிஷன் பண்ணிட்டு வரேன் உங்களுக்கு. சரியா? தியரியை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், ஞாபகப்படுத்துறேன். சரியா? குற்று பெருக்கத்தால தான் இந்த கேள்வி செய்ய போறோம். அப்போ குற்று பெருக்கம்னா என்ன? ரெண்டு காவிகளை பெருக்கிறோம். அதாவது ரெண்டு காவிகள் இருக்கிறாங்க. சரியா? ரெண்டு காவிகள் தீட்டா கோணத்துல தாக்குறாங்கன்னு சொல்லுவோம். இவர் ஏ காவி, இவர் பி காவி. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான கோணம் தீட்டா காவின்னு சொல்லுவோம், தீட்டான்னு சொல்லுவோம். அப்படி சொன்னீங்கன்னு சொன்னா குற்றுப்பெருக்கம் ஏ டாட் பி காவி, சரியா? டாட் ப்ராடக்ட்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. இது என்ன வரும்? ஏ காவிட பருமன் தர பி காவிட பருமன் தர கொஸ் தீட்டான்னு சொல்லுவோம். சரியா? இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா இந்த பி காவியும் ஏ காவிக்கு சமன்னு சொல்றேன். இப்போ இந்த பி காவியும் ஏ காவிக்கு சமன்னு சொல்லி ஒரு கதையொன்று எடுத்தேன்னு சொன்னா என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஏற்கனவே ஏ காவி இந்த புள்ளியில தொழிற்பட்டு இருக்கிறாரு. இந்த ஓங்கிற புள்ளியில எடுக்குமே, இந்த ஓங்கிற புள்ளியில ஏ காவி ஆல்ரெடி தொழிற்பட்டு இருக்கிறார். இப்போ பி காவி சமன் ஏ காவின்னு சொன்னா இவர் பருமன்லையும் ஏக்கு சமனா இருக்கணும், திசையிலையும் ஏக்கு சமனா இருக்கணும். அப்படி இருப்பார்னு சொன்னா இப்போ இந்த பி காவி ஏ காவியா மாறட்டுன்னு சொன்னா என்ன நடக்க போகுது? ஏற்கனவே இருக்கிற நீல நிற ஏ காவிக்கு மேலால இப்ப இந்த கருப்பு நிற ஏ காவி வரப்போறாரு. சரியா? இப்போ தீட்டா என்ன? இப்போ இந்த ஏ காவிக்கு நான் நீல நிறத்தால் எழுதிக்க ஏ காவிக்கும் கருப்பு நிறத்தால் எழுதிக்க ஏ காவிக்கும் இடையிலான தீட்டா என்ன? பூஜ்ஜியம். அப்ப தீட்டா சமன் பூஜ்ஜியம் சொன்னா கொஸ் தீட்டா என்ன? ஒன்றுன்னு வருவாரு. சரியா? அப்போ நான் இப்போ கிராஸ் ப்ராடக்ட் எழுதுனேன்னு சொன்னா, சரியா, ஏ காவி டாட் ஏ காவிக்கு எழுதுனேன்னு சொன்னா, கிராஸ் ப்ராடக்ட் எழுதுனேன்னு சொன்னா என்ன வரப்போறாரு? இங்கேயும் மட்டு ஏ இருக்கிறாரு, திரும்ப மட்டு பீட இடத்துலையும் மட்டு ஏ தான் வரப்போறாரு. கொஸ் தீட்டாக்கு பதிலா கொஸ் தீட்டா சமன் ஒன்றாயிடுவாரு. ஏ தீட்டா சமன் பூஜ்ஜியம். அப்போ தர ஒன்று. அப்போ ஏ காவி டாட் ஏ காவின்னு தந்தா அவர் சமன் யாரா அறிப்பாரு? மட்டு ஏ இன் வர்க்கம். மட்டு ஏயின் வர்க்கலாம். ஒரு காவிய அதே காவியால பெருக்கிறது, அதாவது dot product இருக்கிறது யாருக்கு சமன்னு சொன்னா அந்த காவியில வர்க்கத்துக்கு சமனா இருக்கும். சரியா? இதை நீங்க தியரியில படிச்சிருப்பீங்க, நிறைய பேர் மறந்திருப்பீங்க. அதுக்காக இந்த தியரியை நீங்க நான் ஞாபகப்படுத்தி கொள்றேன்.
சரியா? இப்ப என்ன செய்வோம்னு சொன்னா இவர் தந்துட்டாரு ஆல்ரெடி. மட்டு ஏ காவி பிளஸ் மட்டு பி காவி சமன் மட்டு ஏ காவி மைனஸ் பி காவியம். அதாவது ஏ காவி பிளஸ் பி காவி முழுவதின் மட்டு சமன் ஏ காவி மைனஸ் பி காவி முழுவதின் மட்டுன்னு சொல்றாரு. சரியா? இப்ப என்ன செய்வோம்னு சொன்னா ரெண்டு பக்கமும் வர்க்கிப்போம். சரியா? அப்போ இருபுறமும் இருபுறமும் வர்க்கிக்க. சரியா? அப்படி வர்க்கிச்சிங்கன்னு சொன்னா இந்த பக்கம் என்ன வருவாரு? ஏ காவி பிளஸ் பி காவி முழுவதின் மட்டின் வர்க்கம் சமன் ஏ காவி மைனஸ் பி காவி முழுவதின் மட்டின் வர்க்கம்னு வருவாரு. சரியா? இப்போ இங்க பாருங்க, மட்டுக்கு வர்க்கம் வந்திருக்காரு. ஏ காவி பிளஸ் பி காவிக்கு வர்க்கம் வந்திருக்கிறாரு. ஆல்ரெடி நான் இங்க உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன். இங்க பாருங்க, ஒரு காவிய அதே காவியால குறுக்கு பெருக்கம் எடுக்கிறது தான் யாருக்கு சமன்? அந்த காவிட மட்டின் வர்க்கத்துக்கு சமன். சரியா? அப்போ இங்க பாருங்க, இங்க மட்டின் வர்க்கம் இருக்கிறார். அப்ப நான் என்ன எழுதலாம்? ஏ காவி பிளஸ் பி காவிக்கு குற்று பெருக்கம் எடுத்திருக்கிறோம் அதே காவியோட ஏ காவி பிளஸ் பி காவின்னு சொல்லி எழுத இயலுமா இல்லையா? ஓ, ஏன் இங்க தியரியில நிரூபியாச்சு. அப்ப சமன் இங்கேயும் மட்டின் வர்க்கம் தான் இருக்கிறாரு. அப்போ ஏ காவி மைனஸ் பி காவிக்கு குற்று பெருக்கம் எடுத்திருக்கிறோம் அதே ஏ காவி மைனஸ் பி காவியால. சரியா? இவ்வளவும் லேசா விளங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தியரியை சொல்லி தந்துட்டு தான் அதை அப்ளை பண்றேன். சரியா? இப்ப பெருக்குங்க. இப்ப அடைப்புகளுக்குள்ள இருக்கிறவங்கள வெளியே வெளியே எடுத்து பெருக்குங்க. அப்படி பெருக்குனீங்க என்ன சொன்னா ஏ காவி டாட் ஏ காவி சக ஏ காவி டாட் பி காவி சக பி பி காவி டாட் ஏ காவி சக பி காவி டாட் பி காவி. இந்த பக்கம் முடிஞ்சுது. அது சமன் யார் இங்கால? ஏ காவி டாட் ஏ காவி மைனஸ் ஏ காவி டாட் பி காவி மைனஸ் பி காவி டாட் ஏ காவி சக ஏன் சய இன்டு சய சக பி காவி டாட் பி காவி. சரியா? இப்போ சமன்பாட்டுல பாருங்க, இங்கால பக்கம் ஏ காவி டாட் ஏ காவி இருக்கிறாரு, அதே ஏ ஏ காவி டாட் ஏ காவி இங்கால பக்கம் இருக்கிறாரு. சரியா? இங்க பி காவி டாட் பி காவி இருக்கிறாரு, அதே பி காவி டாட் பி காவி இங்க இருக்கிறாரு. சரியா? நீங்க தியரியை ஒழுங்கா படிச்சிருந்தீங்கன்னு சொன்னா குற்றுப்பெருக்கத்துல ஏ காவி டாட் பி காவிங்கிறதும் ஏ காவி டாட் பி காவிங்கிறதும் ஏ காவி டாட் பி காவிங்கிறதும் பி காவி டாட் ஏ காவிங்கிறதும் சமந்தான். ஏன் பருமன்களை தான் பெருக்கிறீங்க. பி காவி டாட் ஏ காவி எடுத்தீங்கன்னு சொன்னா மட்டு பி இன்டு மட்டு ஏ இன்டு கொஸ் தீட்டான்னு வர போறாரு. பருமன்களை பெருக்கி கொஸ் தீட்டாவால பெருக்கிறீங்க. அப்போ இது ரெண்டுலையும் எந்த வித்தியாசமுமே இல்லைன்னு தெரியும். சரியா? அப்போ ஏ டாட் பி காவியும் பி டாட் ஏ காவியும் ஒரே ஆள் தான். அப்போ அவங்க ரெண்டு பேரு. அப்போ இங்கால பக்கம் ரெண்டு ஏ டாட் பி காவி இருக்கிறாரு, இங்கால பக்கம் மைனஸ் ரெண்டு ஏ டாட் பி காவி இருக்கிறாரு. அப்போ எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வாங்க. இங்கால இருக்கிற மைனஸ்ல இருக்கிறால நான் இடது பக்கம் கொண்டு வந்தேன்னு சொன்னா நாலு ஏ காவி டாட் பி காவி சமன் என்னன்னு வரும்? பூஜ்ஜியம்னு வருவாரு. அப்போ ஏ காவி டாட் பி காவி சமன் என்ன? பூஜ்ஜியம். நம்மளுக்கு தெரியும் ஏ காவி டாட் பி காவின்னு சொன்னா இவர் மட்டு ஏ காவி டாட் மட்டு பி காவி டாட் கொஸ் தீட்டா சமன் யாரு? பூஜ்ஜியம். சமன் பூஜ்ஜியம். சரியா? இங்க கேள்வியில ஏ கமா பி காவி பத்தி கேக்குறாங்க. அப்போ கட்டாயம் ஏ காவிட மட்டும் பி காவிட மட்டும் பூஜ்ஜியமா இருக்க இயலாது. அப்போ மட்டு ஏ காவி not equal to zero, அதே மாதிரி கமா மட்டு பி காவி not equal to zero, not equal to zero. அப்போ கட்டாயம் இந்த மட்டு ஏ காவியும் மட்டு பி காவியும் பூஜ்ஜியமா இருக்க இல்லாட்டி கட்டாயம் இந்த கொஸ் தீட்டா தான் என்னவா இருந்திருக்கணும்? பூஜ்ஜியமா இருந்திருக்கணும். அப்போ தீட்டா சமன் யாரா இருக்கணும்? பை பை டூவா இருக்கணும். தீட்டா சமன் பை பை டூவா இருக்கணும். சரியா? அப்போ அவர் சொன்னது ஏ காவி செங்குத்து பி காவின்னு சொன்னாரு. அப்போ ரெண்டு காவிகளுக்கு இடைப்பட்ட கோணம் தொண்ணூறு பாகை என்று சொன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க? ஒன்று கொண்டு செங்குத்தாக இருப்பாங்க. அப்போ இதுதான் இந்த கேள்வியில அவர் நிறுவ சொன்னது. இதை நிரூபிட்டோம். ஓகே, இதே மாதிரி ஒவ்வொரு கேள்வியையும் எப்படி தியரியோட மிக தெளிவா செய்யறதை கற்றுக்கொள்ளணும்னு சொன்னா என் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. That's for that's all for today. Thank you very much for வாட்சிங்.